Thank you Gaurav Kale. Kishore அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் அஹ், நான் பிரவீன் கிஷோர். உம், இந்த படத்துக்கும் சரி, எல்லா ஃபர்ஸ்ட் படத்துக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே வந்து அஹ், எல்லாரும் சொல்லுவாங்க இவங்க இல்லைன்னா நான் இங்கே இல்லை அப்படிலாம். ஆனால் அது வந்து நான் தான் வந்து சோல் ப்ரூஃப் அதுக்கு. ஏன்னா மேம் இல்லைன்னா வந்து மேம் சார்லாம் இல்லைன்னா அஹ், இது இங்கே வந்து இப்படி நின்று பேசிகிட்டு இருந்திருக்க முடியாது. அஹ், ரொம்ப thanks ma'am. இது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்கும். ஏன்னா எ- எனக்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய விஷயம் தான். அப்புறம் நான் இப்போது காலேஜில் எம்பிபிஎஸ் பண்ணிட்டு இருந்தனால எனக்கு பெருசாக லீவ் இருக்காது. செகண்ட் படம் பண்ணணும், அஹ் கொஞ்சம் கிடைக்காதுன்னுலாம் நினச்சேன். ஆனால் அப்புறம் காலேஜ் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ மறுபடியும் வந்து அதை அ- முன்னாடி பண்ண மாதிரி மறுபடியும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ப்ளஸ் மேம் வந்து இது யாரை வேணாலும் வச்சு பண்ணியிருக்கலாம். லைக் சின்ன பசங்களாக இருக்காங்க, அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு காமிக்கிறது வந்து புதுசு கிடையாது. ஸோ யாரை வேணாலும் வச்சு எடுத்துருக்கலாம். இவங்க தான் பண்ணணும்னு அவங்க நினச்சி இவ்வளோ நாள் எனக்கு தெரிஞ்சு யாரும் வெயிட் பண்ணுவாங்கன்னு தோணல. அதுவும் எங்களுக்காக, எனக்காக நான் வெயிட் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. மேம் பண்ணியிருக்காங்க. So I'm really thankful to her. அப்புறம் இது மனோஜ் சார் பற்றி சொல்லணும்னா, லைக் எயிட் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் மறுபடியும் கேமரா ஃபேஸ் பண்ணும்போது பயமாக இருக்கும். மறுபடியும் எப்படி ஃபஸ்ட்டு பண்ணதே மறுபடியும் ப்ராசஸ் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு நினச்சேன். ஆனால் கேமரா பின்னாடி இருக்கவங்களும் கேமரா பக்கத்தில் இருக்கவங்களும் ஒரே ஆள். லைக் நான் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி அவங்க இருக்காங்கும்போது எனக்கு it was just like travelling back in time அப்படி இருந்ததுன்னு. அண்ட் ஆல்ரெடி சோல்ஃபுல்லான மூவிக்கு இன்னும் சோல் கொடுத்த மாதிரி இருக்குது. And working with Esther and Gaurav. Gaurav கூட நான் போன வருஷம் பிபி பண்ணேன். அதனால் நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, பிரதர்ஸ் மாதிரி தான் இருப்போம். ஸோ அது எங்களுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் எஸ்தர் கூட வந்து it it was it was nice working with because அவங்க என்னதான் எங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சீனியராக இருந்தாலும் அது வந்து பெருசாக காட்டவே மாட்டாங்க. So it was it was nice. அவங்க வந்து ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப இதாக இருந்தாங்க. ரொம்ப இந்த எதுவும் இல்லாமல் நல்லா இருந்துச்சு. அண்ட் then வேறு என்ன சொல்கிறது? Thank you.
Thank you so much Praveen. அடுத்தபடி
Everybody. And first of all, I'm Sirisha Bhagavatula. I think I should mention it. <laughs> Yeah, and uh, Khatija has been my uh, friend, but uh, to listen to her as a composer is really, really exciting for me. You know, uh, she's a very natural person. Her music reflects that genuinity and the kindness and the soulfulness is reflected in her music. And uh, to include me in that uh, movie and in all the songs, thank you so much, Khatija. It means a lot to me. And uh, when I saw the trailer, I didn't feel like uh, the music is separated from the trailer. It's like it gelled so much. So once again, I had an amazing feel here, and uh, I'm sure even in the theaters, it's gonna be amazing. Thank you so much.
Uh, I had the privilege of watching this film uh, last year, a couple of snippets, and such a phenomenal work uh, Halitha ma'am has done. And I'm just really glad to be a part of it. Uh, working with Khachi- Khatija was really very amazing. Uh, this happens to be her first film as a composer, but doesn't seem like it. I mean, the songs are so beautiful, her vision is there. The song I recorded for the film uh, was done last year, and I think it was part of the background score first, and then it, you know, became part of the album. It got extended, and it was so beautiful to look at the whole process uh, as such. The shots that Halitha ma'am has done, the magic she has done in the film is really very amazing to look at. And I'm and the actors, oh my god, you guys have done an amazing, amazing job. Starting from you guys who are here, height-wise, I mean, and then looking at you grow all this way was so amazing. I mean, uh, such a visionary Halitha ma'am. I'm really happy, really very happy. I've said it out loud a couple of times, but I'm gonna say it again. Really happy to be a part of this film. Thank you.
இருக்கோம். ஸோ அவங்களுடைய சிலுக்கருப்பட்டியாக இருக்கட்டும், இப்போது மின்மினி வந்து ரொம்ப நாளாக இந்த படம் வந்து அஹ், சிலுக்கருப்பட்டி டைம்ல இருந்தே வந்து இப்படி ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், இதை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நானும் பார்க்கும் போதெல்லாம் வந்து கேட்பேன் எப்போ, ஏன்னா அந்த ஒரு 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 பிரேக் இருந்தது அஹ், அவங்க வந்து வளரணும் அப்படின்றதுக்காக. So I was very eagerly waiting. ஒரு நாள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இதுக்கு வந்து கம்போசர் வந்து ஃப்ரீஸ் பண்ணியாச்சு, அஹ், அஹ், யாருன்ட்டு எனி கெஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. டெபியூ டேலண்ட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் வந்து சி திங்க் மியூசிக் பொறுத்த வரைக்கும் வந்து we always promote debut debut talents as in like since two thousand டென்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு forty to fifty debut music composers நம்ம வந்து கொலாபரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த ஆல்பம் வந்து ஒரு டெபியூ பண்ணுறது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இன்ஃபேக்ட் படம் பார்த்துட்டேன். படம் வந்து such a feel good film. Khatija வந்து ஆஹ், ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து அப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க. லைக் பெரிய லெவலில் அது வந்து என்ஹான்ஸ் படப்பட்டிருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் வந்து தனியாக வந்து இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா பேசப்படும். அஃப்கோர்ஸ் சாங்ஸ் பட படத்துக்கு ஒன்றிய பாடல்களாக இருக்கும். Such a feel good album.
Rahman சாருடைய ஸ்கூல்ல இருந்து ஒருத்தங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு அவார்ட் மாதிரி அவங்களுக்கு. ஓகே, ஒரு பெரிய மிகப்பெரிய கிரெடிட் அப்படின்னு சொல்லுவாங்க. So from Rahman sir's family, Rahman சாருடைய பேரோடயே வராங்க அப்படின்றப்போ lot of expectation, lot of respect to her and மிகப்பெரிய ஒரு ப்ராமிசிங் டேலண்ட் அப்படின்றத நம்ம நம்புறோம். இன்னொரு விஷயம், இசையில வந்து ஏழு ஸ்வரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரஹ்மான் சாருடைய ஃபேமிலில இருந்து வர ஏழாவது மியூசிக் கம்போசர் இவங்க அப்படின்றப்போ இன்னும் பெருமையா இருக்கு. We are happy to have you here, Khatija ma'am. Please come and share a few words.
Believe this is happening. Uh, Thank you so much. மின்மினியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஹலிதா மேம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேயே என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க. I was not ready and I thought அதுக்குள்ளே படம்லாம் முடிஞ்சு பை தென் தே படம் ரிலீஸே ஆயிருக்கும்னு நினச்சேன். But then I happened to meet her and then அவங்களுக்கு என் ஒர்க்கும் பிடிச்சது. அண்ட் then by தென் அவங்க she lock almost another cons composer கிட்ட போயிட்டாங்க. பட் அப்புறம் she was confused. I said, இல்லை, உங்கள் படத்துக்கு எது பெட்டரோ பண்ணுங்க அப்படின்னு. She said, இல்லை, உங்களோட தான் இந்த படம், உங்களோட தான் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. எட்டு மாதம் எனக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. I will not agree that she is difficult to work with because she molded me completely. Like ஒரு சைல்டு வந்து ஒரு அடல்ட்ஹுட் போகிற வரைக்கும் எனக்கு அது மாதிரி மோல்ட் பண்ணாங்க. அவங்க ப்ராமிஸும் பண்ணாங்க, நீங்கள் படத்தில் இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. I feel எனக்கு வந்து I'm very picky, very clear about what I want. So அவங்க ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. ஃபஸ்ட்டு வந்து ட்ரெய்லர் கட்டு தான் கொடுத்தாங்க. அப்போயே டிசைட் பண்ணிட்டேன், மேபி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு I told my husband, I think it's better. ஃபஸ்ட்டே ட்ரெய்லர் கொடுத்தோன்னே நான் ரொம்ப பயந்துட்டேன். He said, தயவு செஞ்சு விட்டுறாத please, just wait for some time. I told, no no no, already அவங்க they're running behind schedule, better I tell her, please ஒரு one week two weeks wait பண்ணு அப்படின்னு சொல்லி he told. And then ஸ்டூடியோவில் இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க, we are all there to support you, don't worry, நீ எடுத்து பண்ண அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த எயிட் அந்த எயிட் மந்த்ஸ் வந்து எனக்கு நான் சொல்லிட்டேன், எனக்கு டைம் எடுக்கும், நான் டைம் எடுத்தே பண்ணுறேன், ஒழுங்காக பண்ண ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னா மேம் அதுக்கும் டைம் கொடுத்தாங்க. கரெக்டாக டெட்லைன்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஏதாவதுன்னா நான் கம் கம்யூனிகேட் பண்ணுறதுல I'm good. But எட்டு மாதம் அவங்கள படுத்தி எடுத்துட்டேன். எந்த விஷயத்துலனா, எப்படி என்ன நம்புறீங்க, என்கிட்ட அப்படி என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள படுத்தி எடுத்துட்டேன். அது வந்து அது இம்போஸ்டர் சிண்ட்ரோம் நான் டீல் பண்ணிகிட்டு இருந்தேன். And then somehow background score முடிஞ்சிருச்சு. சாங்ஸ் வரப்போ திரும்ப மைண்ட் பிளாக்கு, ட்ரெண்டு இது ஃபாலோ பண்ணுமா அது ஃபாலோ பண்ணுமா, ஸோ மெனி திங்ஸ் இருந்துச்சு. பட் then ma'am சொன்னாங்க, உங்களுக்கு என்ன ஹார்ட்லேருந்து வருதோ நீங்கள் பண்ணுங்கள், that's how the film is அப்படின்னாங்க. ஸோ அங்கேயும் she was supportive. Tunes lock ஆகிடும், ஏன் லாக் பண்ணீங்க, எப்படி லாக் பண்ணுறீங்க, நிஜமாவே பிடிச்சிருக்கா? ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எனக்கு இருந்துச்சு. சம்ஹவ் எனக்கு வந்து have எனக்கு ஒரு அமேசிங் டீம் கிடச்சாங்க. So I would like to start with N husband, N sister Rahima வந்திருக்காங்க அங்கே. ஸோ அவங்கக்கிட்ட தான் என் ஹஸ்பண்ட் ரியாஸும் அங்கே இருக்கார். He doesn't like ரொம்ப ஸ்பாட்லைட், ஸோ அங்கே ஒளிஞ்சிட்ருக்காரு. பட் என்னென்னா வந்து எப்படி அப்ரூவ் பண்ணுறாங்க, உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா, நல்லா தான் இருக்கே, இவ்வளோ யோசிக்கிற அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நடந்துச்சு. So till the end like எல்லாமே காமிச்சிட்டே இருப்பேன். I told, முடிஞ்சிட்டே சொல்லிவிடுங்க ஏதாவதுன்னா, just tell me. But you know அதுக்கப்புறம் என் பிரதர் குமரனும் இருக்கார், அவரும் ஒரு composer. So people were supportive. I would like to start from my core team who are so supportive. Srikanth Krishna, he is not here, he is also a composer and music supervisor. Main pillar of strength வந்து எனக்கு இன் பர்சன் இருந்தது மாரி சக்தி, அங்கே உட்காந்துருக்காரு, please stand up. And so Prashanth, I missing Prashanth here. Suresh, Karthik, அவங்கெல்லாம் தான் எனக்கு புஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து I would feel like star struck and I felt like I know them through the film. So அந்த feeling, I don't know, it's first time I'm experience experiencing this, maybe that's why I'm reacting like this. But uh, they have done a great job. I feel like they have lived the character. எனக்கு எனக்கு வந்து it was too much for me while working on this emotionally. அவங்க அதை எப்படி, they must have gone through a lot for sure working on it. Definitely it's not a feel good film. ஏன் எல்லாரும் அதை சொல்கிறீங்கன்னு தெரியல. ஆஹ் ஒரு மே சும்மா வந்து இவங்க வந்து டிசீவ் பண்ணுறாங்க, ரெண்டு பைக்கர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வச்சு டிசீவ் பண்ணி நீங்கள்லாம் லவ் ஸ்டோரின்னு நினைக்கணும்னு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது வந்து ட்ரூத் கிடையாது. இது நான் unfortunately have to break the secret. And அதுக்கப்புறம் I would like to thank my parents and my brother Ameen. He's little shy, வெளில தான் இருக்காரு, be <laughs> little embarrassed. Uh, thank you so much, everyone, uh, my in-laws and uh, all my friends. My friend Sterling is also there to show her support. And Satish, I you stood right? Okay, sorry. I am little uh, overwhelmed. Uh, if I've missed out any team members, sorry. Uh, I'm also nervous. It's my first uh, audio launch. Uh, <laughs> and uh, உங்- என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஹா பேஷ் பண்ணாதீங்க இன்டர்நெட்டில், அதுதான் நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நான் வந்து இதை கிராண்டடாக எடுத்துக்கல. I have worked hard for this. And Murali sir, நான் ஃபஸ்ட்டு முரளி சார் மீட் பண்ணியிருக்கேன். And is a very calm person, ரொம்ப கிரவுண்டட், ப்ரொடியூசர் மாதிரி அவர் பிஹேவ் பண்ணல. So I miss him today. Seetho and Halitha ma'am டீம்லேருந்தும் வந்து தே எம்பாடி ஹர். நிறைய பேர் I have met from a team, very sweet people. So thank you so much. Thanks to God. உங்களோட ப்ரேயர்ஸ், உங்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக எனக்கு இந்த ஜேர்னியில்.
எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் this. வாங்க மேம்.
மக்களுக்கும் இந்த படத்தை அறிமுகப்படுத்துறதுக்கு நான் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அண்ட் என்னோட ஃபோன் கால் அழைப்பை ஏற்று அஹ், நித்திலன் சார் இங்கே வந்திருக்காரு, ரொம்ப நன்றி. ஏன்னா ஃபுல்லாக டீமாக இருக்கும்போது அவர் மட்டும் தான் தனி கெஸ்ட்டாக உட்காந்துருக்காரு, அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அஹ், ரொம்ப நன்றி சார். இப்போ மின்மினி அப்படின்னாவே அஹ், நான் சில்லுக்கருப்பட்டி முடிச்சுட்டு ஒரே ஒரு ரேடியோ இன்டர்வியூவில் சொன்னேன் மின்மினி பற்றி.
அது வந்து சங்கர் சார் வரைக்கும் போய் ரீச் ஆகி சங்கர் சார் தான் வந்து அவர் எதிர்பார்க்குற அஞ்சு படங்களில் மின்மினியும் ஒன்றுன்ட்டு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். ஸோ அதுலேருந்து எல்லாருமே கேட்ச் பண்ணி மின்மினி வந்து அவர் தான் சொல்கிறாரு கேமராவில், இந்த மாதிரி சின்ன வயசு பசங்க சின்ன வயசில் எடுத்துகிட்டு அவங்க வளர்கிறதுக்காக வெயிட் பண்ணி செகண்ட் ஹாஃப் எடுக்கிறாங்க, அந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சங்கர் சார் ஒரு இதில் சொல்லியிருந்தார். ஸோ அந்த படமா அப்படி கேட்பாங்க. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா இது எது அந்த மாதிரி ஒரு இந்த இந்திய சினிமாலே நாங்கள் தான் இதான் ஃபஸ்ட்டு பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இதுதான் நாங்கள் அப்படின்ட்டு நாங்கள் ஒரு தம்பட்டை அடிச்சுக்கிறதுக்காக இது பண்ணலை. இப்படி இது இப்படி ஒரு புது முயற்சியாக பண்ணணுன்ட்டு பண்ணலை. இது வந்து இன்னும் சொல்லப்போனால் படம் ஆரம்பிக்கும் போது இப்படி இப்படியாக நாங்கள் பண்ண போகிறோன்னு எங்களுக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எடுத்துட்டு இதே பச இந்த பசங்களை மாதிரி இருக்கிற வேற ஒரு எல்டர்லி இருக்கிற ரிசம்பிளன்ஸில் இருக்க ஆக்டர்ஸ் வச்சு தான் செகண்ட் ஹாஃப் பண்ணணுங்கிற ஒரு இது இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எடுத்தோம். நான் பூவரசன் பிபியில் நடித்த கௌரவ், பிரவீன், எஸ்தர் நடித்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எடிட் இருந்து எனக்கே வந்து நம்ப முடியல, இது வந்து ஒரு கற்பனை தான், இது ஒரு கதை தான் அப்படின்னு என்னாலேயே அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ நேச்சுரலாக அப்படி நடிச்சிருந்தாங்க நம்ம பசங்க. இவ்வளோ நேச்சுரலான பர்ஃபார்மன்சஸை வந்து இவங்க சாயலில் இருக்கிற மற்ற ஆக்டர்ஸும் அப்போ இருந்தாங்க. இவங்க வளர்ந்தா எப்படி இருப்பாங்கங்கிற ஒரு அனுமானத்தில் வேறு ஆக்டர்ஸ் இருந்தாங்க. ஆனால் அவங்கள்ட்ட போகிறதுக்கு எனக்கே என் மனசாட்சிக்கே அது ஒத்து வரல. ஏன்னா இவங்க கொடுத்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்களால கொடுக்க முடியுமா? இவங்க எவ்வளோ ட்ரூத்ஃபுல்லாக இருந்தாங்க, அது அவங்க அடலசன் பருவத்தில் அவங்க வளர்ந்துருவாங்க. ஸோ ஒய் not நம்ம வெயிட் பண்ணி இவங்கள வச்சே பண்ணக்கூடாது? ஏன்னா நான் ஒர்க் பண்ண, நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ண படம், நான் ஒர்க் பண்ண படம் எல்லாமே பயங்கர டிலேயில் வந்திருக்கு. ஸோ அன்இன்டென்ஷனலாக நிறையா படம் டிலேயில் வரப்போ நம்ம ஏன் இன்டென்ஷனலாக ஒரு படத்தை நம்ம டிலே பண்ணி இவங்கள வச்சே எடுக்கக்கூடாது? அதோட ஒரே ரீசன் வந்து இவங்கள மாதிரி மற்றவங்க பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நான் தீர்க்கமாக நம்பினது தான். ஸோ அது வந்து மனோஜ் சார் கிட்ட சொன்னேன். இப்போ மனோஜ் சார் பற்றி சொல்லணும்னா பூவரசம் பிபி வந்து ஓ இது சூப்பரான படம், இது இன்னும் நல்லா போயிருக்கலாமே அப்படிங்கிற எல்லாரோட அந்த ஆதங்காலை அடங்குறதுக்குள்ளேயே, அது அடங்கி முடியறதுக்குள்ளேயே நான் இந்த கதையை போய் சொல்லி சார் இது நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்படிங்கும்போது அதை நம்பி அவர் உள்ளே வந்ததுக்கு மனோஜ் சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஏழு வருஷம் இந்த காத்திருப்பு இருக்குல்ல, நாங்கள் இன்ட்ரெஸ்ட் நான் நாங்கள் நினச்சது ஒரு நாலஞ்சு வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு தான். பட் கோவிட் லாக்டவுனால இன்னும் அதை ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஓடிடி கிளைமேட் மாறினால அது இன்னும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டிகேட் ஆயிடுச்சு இந்த படம். ஸோ இந்த மாதிரி ஒரு டிலேக்கு அப்புறம் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது யாராக இருந்தாலும் நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கதை ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாமே அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆல்ரெடி இருக்க படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குங்கிறது அது ஒரு பெரிய ரிஸ்க்கு. ஸோ அந்த ரிஸ்க்கை எடுத்த எங்களை நம்பி எடுத்த முரளிகிருஷ்ணன் சாருக்கு ரொம்ப நன்றி. மனோஜ் சார் சொன்ன மாதிரி அவர் ஆல்ரெடி இந்த மாதிரி அவர் லைன் ப்ரொடியூசிங்லாம் ஃபாரினில் பண்ணிட்டு இருந்தனால லடாக்ல ஷூட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட்ஸ்லேருந்து எல்லாமே அங்கே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஸோ அங்கே அதை ஃபெசிலிட்டேட் பண்ணி கொடுத்ததுல அவர் பங்கு நிறையாவே இருக்குது. அப்புறம் இந்த படத்தை அங்கே நான் லடாக்கில் ஷூட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அங்கே நான் ஒரு ரெண்டு மூணு மாதம் தங்கி இருந்து தான் நான் எல்லா விஷயத்தையும் அங்கே இருக்கிற நிறைய க்ரூ காஸ்டெல்லாம், ஏன்னா அங்கே ஒரு ஃபிலிம் மேக்கிங் கம்யூனிட்டி இருப்பாங்க. ஸோ அங்கே ஒரு ஆர்ட் டைரக்டர் இருந்தாங்க, அங்கே ஒரு லைன் ப்ரொடியூசர், அங்கே இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், ஸோ அங்கே இருக்க ஆக்டர்ஸ், அந்த மாதிரி அங்கே விஷயங்கள் எல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு எனக்கு ஸ்டான்சன் லேன் ஸ்டான்சன் இருந்தார், குர்மித் இருந்தாங்க. நம்ம பேசுறது புரியாட்டியும் அவங்களோட பேர் நான் சொல்கிறேன் இல்லையா, ஸோ அது அவங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. அண்ட் இந்த ப இது படமாக ரெடி ஆனதுக்கப்புறம் இது வந்துட்டு இது அவ்வளோ தூரம் நம்பி இது வந்து தேட்டருக்கு தான் வரணும்னு சொல்லி வேர்ல்டு வைட் ரிலீஸ் பண்ணுற டென்கோட்டா வருண், சிம்பா ப்ரொடக்ஷன், இவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து அங்கே ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான டெரெயின். அது வந்து லடாக் வந்து ஒரு சொர்க்க பூமி. அந்த சொர்க்க பூமி வந்து வெறும் அந்த சினாரி அந்த ஒரு லேண்ட்ஸ்கேப்னாலயா இல்லை, அந்த மக்களும் அவ்வளோ அழகான மனிதர்கள் அங்கே இருக்காங்க. ஸோ அங்கே என்ன இதுனா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் அங்கே பார்க்க பார்க்குறதுக்கே சந்தோஷப்படுற மாதிரி ஒரு சூழல். ஏன்னா அங்கே வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அவ்வளோ டஃப்பான டெரெயின். அங்கே வந்து பழக்கப்படாத ஒரு கிளைமேட்டுக்கு நாங்கள் அங்கே போய் ஆக்சிஜன் லெவல்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற ஒரு இடத்துல நாங்கள் இங்கே க்ரூவில் போய் கம்மியான க்ரூ வச்சு நாங்கள் பண்ணோம். ஸோ எனக்கு ஒர்க் பண்ண என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் சீத்தோ ராஜீவ் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஐடியலி ஒரு ஃபீமேல் கம்போசர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஆன்போர்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஏதோ ஒரு தாய் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அவ்வளோ எனக்கு தெரியாமல் யாருமே அங்கே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் அவ்வளோ வெல்கமிங்காக இருப்பாங்க. அவங்களோட சப்போர்ட் அவங்களோட சப்போர்ட் சிஸ்டம்னு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ இது பண்ணுவாங்க. அவங்களும் என்னோட டிரெக்டர் டிரெக்டர்னு விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க நீங்கள் பேசும்போதே தெரிஞ்சிருக்கும் அவங்க எவ்வளோ சின்சியரான பொண்ணுன்ட்டு. பட் அவங்க ஒர்க் மூலிமா அவங்க எவ்வளோ எவ்வளோ டேலண்டட் அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரிய வரும். அண்ட் நம்ம பசங்க அவங்களுக்காக தான் இந்த படம், பிரவீன் அண்ட் கௌரவ். இது எல்லாமே நான் ரிசர்வ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் சொன்னது போதும், நான் அவங்கள எடுத்தது போதும், உங்ககிட்ட இருந்து நான் கேட்கணும்னு எதிர்பார்க்குறேன். அவங்க யார் அப்படிங்கிறதெல்லாம் நான் மேற்கொண்டு நான் அடுத்த ஈவெண்ட்டில் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் இதில் இமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் நடக்கும். எனக்கு எஸ்தர் அப்படின்னு ஒரு பர்சனாக தெரிஞ்சாலும் அந்த கேரக்டராக வரும்போது என் கையை பிடிச்சிட்டு ஒரு கம்யூனிகேஷன் நடக்கும். அது வந்து ரொம்ப அதே மாதிரி தான் கௌரவ் பிரவீனும். நாங்கள் எல்லாமே மின்மினிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மின்மினி ஃபஸ்ட் ஆஃப் ஷூட் பண்ணிவிட்டு ஆல்மோஸ்ட் நாங்கள் நான் அந்த டைம் பீரியட் ஒரு செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் திருப்பி ரீகனெக்ட் ஆகுறோம், மனோஜ் சார் உட்பட. ஸோ எல்லாருமே ஒரு சக்தி தானே இது எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்திருக்கு. ஏன்னா எல்லாரும் வேறு வேறு திசையில் போயிட்டாங்க. ஒருத்தர் டாக்டர் ஆகிட்டா, அந்த அவங்க யூஎஸ் போகிறாங்க, இப்படி எல்லாருக்கும் வேறு வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த படத்துக்காக எல்லாருமே திரும்பி சேர்ந்து கூடி இதை பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். அது ஏன் அந்த படத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். ஸோ கண்டிப்பாக எல்லாமே தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள். உங்களோட பத்திரிகையாளர்களாக நீங்கள் இந்த மக்களுக்கு நல்லபடியாக இந்த படத்தை எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்குறேன்.
பெற்றுக்கொள்வாங்க. ஸோ இந்த படத்துல வந்து நிறைய பைக் காட்சிகள்லாம் பார்த்துருப்போம் லடாக்ல. ஸோ அந்த பைக்கர்ஸ் இங்க இருக்கிறாங்க. So bikers, can we have you on stage? அப்படியே will take a picture. ஓகேவா? ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? Thank you. Photographers photo எடுத்துக்கலாம்.